உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டி எழுப்பப்பட்டுள்ள ராமர் கோயிலுக்கு நேற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதன் கட்டுமான பணிகள் முடிய இன்னும் இரண்டு ஆண்டுகள் என்று சொல்லப்பட்டாலும் ஐந்து வயது ராம்லல்லா சிலையை கொண்டு வந்து வைத்து பிராண பிரதிஷ்டை செய்துள்ளனர். இதற்கான பூஜைகள் மற்றும் சடங்குகளில் முதல் ஆளாய் நின்று பிரதமர் Modi சிறப்பித்துக் கொடுத்தார். நூத்தி இருபத்தி ஒன்று வேத விற்பன்னர்கள் மந்திரங்கள் முழங்க கோயிலின் மூலவர் குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பிராண பிரதிஷ்டா என்னும் சடங்கு சிலைக்கு உயிரூட்டுவதாகும். இதையடுத்து அயோத்தி ராமர் கோயிலில் குழந்தை ராமர் சிலையை பிரதமர் Modi திறந்து வைத்து தீபாராதனை காட்டி வழிபாடு செய்தார். அதன் பிறகு பேசுகையில் இந்திய வரலாற்றில் புதிய அத்தியாயம் எழுதப்பட்டுள்ளது. தாமதமாக ராமர் கோயில் கட்டப்பட்டாலும் ராமர் நம்மை மன்னித்து விடுவார் என்றெல்லாம் மனமுருக பேசினார். இந்நிலையில் இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் எம்பியுமான தொல் திருமாவளவன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில் அயோத்தியில் வரலாற்று திரிபுவாதம் பெரும்பான்மை ஆதிக்கவாதத்தால் வென்றுள்ளது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல் ராமரின் பெயரால் வெற்றி வாகை சூடியுள்ளது. ராமன் என்கிற சத்திரிய அடையாளத்தை ஆயுதமாக ஏந்தி Modi என்கிற வைசியரை கொண்டு அப்பாவி சூத்திர இந்துக்களை ஏய்த்து அவர்களை வீழ்த்திய பிராமண சனாதானிகளின் அரசியல் சூதாட வெற்றி விழாதான் அயோத்தியில் நடந்தேறியுள்ளது. இந்துத்துவா என்னும் பெயரில் சைவம் உள்ளிட்ட பிற இந்து அடையாளங்கள் யாவற்றையும் பார்ப்பனிய வைணவயமாக்கும் சூழ்ச்சி அரங்கேறியுள்ளது. இது இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தேசத்திற்கும் அரசமைப்பு சட்டத்தின் விழுமியங்களுக்கும் எதிரானது என திருமாவளவன் விமர்சனம் செய்துள்ளார்.